நம்ம சேனலை பார்க்குறீங்களா? வீடியோலாம் பிடிச்சிருக்கா? தொடர்ந்து இது போல் வீடியோலாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கம் முடிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இனிய மாலை பொழுதில் இணைய வழியில் இனிய நிகழ்வில் இனிதாய் இணைந்துள்ளோம். அரிதான நிகழ்விற்கு வந்துள்ள நெறிதனை கூறி முன்னிலை வகுக்கும் ஜினகஞ்சி மடத்தின் இளைய மடாதிபதி அவர்களுக்கு இச்சாமி சுவாமிஜி மடாதிபதி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மடாதிபதியின் வருகை எங்களது எங்களுக்கு மிகவும் பெருமை சேர்க்கிறது. இப்பெரும் நிகழ்வை ஏற்படுத்திய ஆதிபகவன் குழுவின் நிறுவ நிறுவனர் வந்தை தமிழ்மகன், லண்டன் வாழ் திருமகன், புலவர்களை ஈன்றெடுத்த ஈன்றெடுக்கும் தலைமகன், இலக்கணச் செம்மல் கவிராசர் மகராசர் அவர்களை வருக வருக என வரவேற் வரவேற்று மகிழ்கிறது ஆதிபகவன் நிர்வாக குழு. நிகழ்வது சிறக்க நிலைத்து நின்று நிகழ்வது சிறக்க நிலைத்து நின்று நீங்கா அறத்தை நில்லாது போதித்த நிர்மல குணசீலனின் புகழினை பாட வந்துள்ள குழலினிது யாழினிது அதைவிட மழலை மொழியே இனிது குரலில் இனிமை கொண்ட யாழினி விமல் பிரசாத்தை வருக வருக என வரவேற்கின்றோம். மழலையின் பாடல் மிகவும் அருமையாக இருந்தது. எளிய முறையில் புரியும் மொழியில் எளிய முறையில் புரியும் மொழியில் அறியும் வகையில் தெரியும் திரையில் தத்துவத்தை தத்துவமாய் சொல்லாமல் தத்துவத்தை தத்துவமாய் சொல்லாமல் தத்துவத்தில் வித்தை செய்து தத்துவத்தை வித்தாக மனதில் விதைக்கும் தத்துவத்தை தத்துவமாய் சொல்லாமல் தத்துவத்தில் வித்தை செய்து தத்துவத்தை வித்தாக மனதில் விதைக்கும் தத்துவ ஆசிரியர் திரு பு ஜெயராஜன் சாஸ்திரியார் அவர்களை சிரம் தாழ்த்தி வரவேற்று மகிழ்கின்றது ஆதிபகவனின் ஆசி கொண்ட ஆதிபகவன் குழு. அறத்தை நேசித்து அறவழி நிற்கும் அன்பு உறவுகள் இவ்வகுப்பிற்கு தொடர்ந்து வந்து வகுப்பில் அரியவைகளை அறிந்து கொண்டு வாழ்வினை முக்தி பாதையில் செலுத்த முனைப்போடு உள்ள அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமை கொள்கிறது ஆதிபகவன் குழு. நனி சிறப்பான நிகழ்வில் நற்றமிழால் நல்குரலால் நனி சிறப்பான நிகழ்வில் நற்றமிழால் நல்குரலால் நன்றி நவிலவும் வகுப்பை தொகுக்க வந்திருக்கும் நம்மில் சிறந்தவர், நற்சொல்லுரைப்பவர், நல்லுரை நம்பி எனும் பட்டத்திற்கு உரியவர், பின்னூட்டம் அளிப்பதில் முன்வரிசையில் நிற்பவர் பின்னூட்டம் அளிப்பதில் முன் வரிசையில் நிற்பவர், உயர் ஊக்கம் தருவதில் உயர்ந்து நிற்பவர் ஊக்கம் தருவதில் உயர்ந்து நிற்பவர் நமது புலவர் நல்லுரை நம்பி ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். குறிப்பாக இது நமது நல்லுரை நம்பி ஐயாவின் பணி நாட்களில் கடை ஞாயிறு பணி நாட்களில் கடை ஞாயிறு வேலை பளுவிலும் இம்மாலை வேளையில் இணைந்து சிறப்பு செய்துள்ளார். வரும் ஏப்ரல் முப்பது அன்று அவர் பணியிலிருந்து ஓய்வு பெற்று இலக்கிய பணியினை இனிதே ஆற்ற உள்ளார்.
மீண்டும் அனைத்து உறவுகளையும் வரவேற்று மகிழ்கிறது ஆதிபகவன் காட்டிய வழி செல்லும் ஆதிபகவன் குழு. அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கண்ணுங்கள, இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, சும்மா அதிருது இல்ல. அப்பப்போ நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்பப்போ கமெண்ட்ஸ் கூட கொடுத்தீங்கன்னா சும்மா எப்படி இருக்கும். நன்றி.